உலகம் உலகம் அழகு கலைகளின் சுரங்கம், பவள சிலைகளில் அரங்கம், காதலே ஓடிவா காலமே தேடிவா உலகம். லா, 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 லா. பாட்டு நல்லா இருக்கா?
லா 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 லா
உலகம் அழகு கலைஞரின் சுரங்கம், பவள சிலைகளில் அரங்கம், காதலே ஓடிவா காலமே தேடிவா உலகம். பாட்டு நல்லா இருக்கா?
லா. சூப்பர் பாட்டுனே.
பழைய பாட்டுப்பா.
லா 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 லா. சூப்பர் பாட்டுனே.
உலகம்.
என்ன உலகம் உலகம் உலகத்தை தான் சுத்துறீங்க, ஆனா அங்கிட்டு விட்டு வேற எறிகிறாங்களே. ஐயா வேற சாணினி வந்து எறிகிறாங்களே. ஏனே உலகத்தையே சுத்துறீங்களே, அடுத்த வரி எப்பனே வரும்?
அடுத்த வருஷம் ஜனவரிக்கு தான் வரும்.
அதுக்கு தொட்டிக்கு நாங்க என்ன பண்றது?
ஏப்பா பாட்டு நல்லா இருக்கா நான் கேட்கும் போதே பாட்டு நல்லா இருக்குன்னே அடுத்த வரி பாடினேன்னா முடிஞ்சிருக்கேன். அதை விட்டுவிட்டு நீ தான் சூப்பர் சூப்பர், ஒருவேளை இந்த வரி உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் போல இருக்கு, நான் இந்த வரியோட நிற்கிறேன்.
இல்லைண்ணே, உங்களுடைய வாய்ஸ் டிஎம்எஸ் வாய்ஸ் மாதிரி அழகா இருந்துச்சு, அதனால இன்னும் பாடுவீங்க நாங்க எதிர்பார்த்தோம்.
ஏய் பெட்டியை நொறுக்கி போடுவேன்டா, பெட்டியை நொறுக்கி போடுவேன்.
அண்ணே ஏற்கனவே
அப்பா பாட்டு நல்லா இருந்துச்சுல, பழைய பாட்டு.
சூப்பர் பாட்டு.
ஏன்னா இந்த பாட்டை பாடினது யார் தெரியுமா?
ஆ யாரு?
தமிழ்நாட்டுக்கு பெரும் புகழும் வாங்கி கொடுத்த அன்பு ஐயா டி எம் சௌந்தரராஜன் ஐயா.
ஆ
அவர் பாடின பாட்டு. இசையை அமைச்சது யார் தெரியுமா?
யாரு?
விஸ்வநாதன் ராமமூர்த்தி ஐயா.
ஆ சூப்பர் பாட்டு.
எப்படிப்பட்ட பாட்டு நல்லா இருக்குல்ல?
ஆ
உலகம் பாடல பாடல பாடல
இல்லை, நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம், கூட்டத்துல இருந்து கல் இல்லு வந்துடாம உங்க உயிரை காப்பாத்திக்கங்க.
வந்துச்சுன்னு நமக்குன்னு ஒதுங்கிருவேன். சரி இருக்கட்டே, என்ன ஒரே கிரௌடா இருக்கு.
ஆ நாடகம் வச்சிருக்கானே.
ஏப்பா தம்பி ஜெயரமேஷ், நீ போறதும் போற, ஏன் வரும்போது இங்கேயே மோதிக்கிட்டே போற?
ஆ சொல்லுங்க. ஆ எதை மோதுனே?
அவங்க வந்து ஏதோ பாடினாங்க, பாப்பா ஏதோ பாடுச்சு, கடிச்சு போடுவே ஏதோ சொல்லி பாட்டு பாடினாங்க.
ஆமா ஆமா ஆமா.
பாட்டுடைய வரி அதனால அவங்க பாடுறாங்க.
சரி, என்ன சொன்னேன்?
நீங்க என்ன சொன்னீங்க? என்னப்பா என்ன சொன்னேன்னு கூட உனக்கு தெரியாதா?
இல்லைனே, நீங்க என் குருநாதரை போய் உங்களை பெருமைப்படுத்தின என்னைக்கு நான் சொல்லுவேன்?
ஒரே குருநாதர் குருநாதர் சொல்லி
அண்ணே, என்னைக்கு வந்து என்னுடைய விபூதியில நெத்தியில தொட்டு வச்சீங்களோ அன்னையிலேருந்து உங்களுக்கு காலுக்கு செருப்பா நான் கிடக்குறேன்.
அந்த செருப்பை கட்டிக்கிட்டே நான் அடிக்கணும்டா.
எப்படி
எனக்கு வந்து என்ன சொன்னீங்க?
உங்களை
மிளகா மிளகா குஞ்சு சைஸில் தான் இருக்கு, அதையும் ஏன் கடிக்கிறீங்க? வீட்டில் வந்து அவங்க பொண்டாட்டிக்கு பதில் சொல்ல முடியாதா?
இல்லைண்ணே தெரியாம சொல்லிட்டேனே.
ஏண்டா மிளகா குஞ்சு சைஸில் இருக்குன்னு உனக்கு தெரியுமா? அன்னைக்கு தான் புது மண்டத்தில் போய் ஒரு பத்து ரூபா நாற்பது ரூபாய்க்கு ஒரு டேப் வாங்கிட்டு உட்காந்துக்கிட்டு அலந்தியடா.
ஐயோ இப்ப நான் அளந்தனா என்னண்ணே?
ஆ அப்புறம் நீ தானே கேட்ட இதே மாதிரி எனக்கு வரணும்னு எங்கன்னு மருந்து வாங்கி சாப்பிட்றீங்கன்னு.
என்னண்ணே நான் என்னத்தை கண்டி அன்னைக்கு சித்தம்
அதை சாப்பிட்டு தானே உனக்கு சேராம போச்சு. இப்ப வந்துருச்சா?
ஐயப்பா அண்ணே என்னண்ணே என்னண்ணே
சரி விடு போ, பரவாயில்ல. இங்க என்ன ஒரே கிரௌடா இருக்கு ஊரில் எதுவும் திருவிழாவை?
அண்ணே நல்லா ஆடிக்கிட்டு இருந்த பிள்ளைய கெடுத்து விட்டு நீங்க கிரௌடுன்னு பேச்ச மாத்துறீங்களே.
நல்லா ஆடிக்கிட்டு இருந்த பிள்ளைய நான் கெடுத்து விட்டேனா?
ஆமா கேளுங்க தாளக்காரன்.
நான் எப்ப கெடுத்தேன்?
அண்ணே நீ நீங்க என்ன சொல்லுங்க,
என்னங்க அந்த புள்ள மூஞ்சிய கூட நான் பார்க்கல, அந்த பிள்ளைய கெடுத்தேன். ஏன் சத்தியமா சின்ன சின்ன தம்பி சாமி சத்தியமா கெடுக்கல, கருப்புசாமி சத்தியமா கெடுக்கல, கருப்புசாமி மாமா ஓட்ட கால் மேல சத்தியமா நான் கெடுக்கல.
ஆளை விடாதீங்க, புடிச்சு கட்டி வைங்க.
ஆட்டத்தை கெடுத்து விட்டேங்கிறீங்களா? இப்படி எதை சொன்னாலும் மொட்டட்டின்னு சொல்லாதீங்க, எதை சொன்னாலும் தெளிவா சொல்லுங்க. ஆவுனா பொம்பளை பிள்ளைய கெடுத்து விட்டே பொம்பளை பிள்ளைய கெடுத்து விட்டே பார்க்குறவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க. நான் எப்பொழுதுமே பெண்களை பார்த்தா கண்களை மூடும் வாலிபர் சங்க தலைவர்.
என்னண்ணே?
பொம்பளை பிள்ளைய பார்த்தா கண்ணை மூடிடுவேன்.
ஆ ஆஹா
அந்த பொம்பளை பிள்ளை சவகாசமே நம்மளுக்கு வேணாமியா. ஏன் தெரியுமா? ஏதாவது நம்ம அம்மா ஊ ஊ ஆ இ அம்மா ஆத்தா ஆடி மாடி ஆ ஆ சு.
ஆ
நான் எத்தனையோ பிள்ளைய பார்த்துருக்கேன். இந்த மலைக்கு சிவ்வன்னு ஏறுதே. ம் மலைக்கு சுற்றி இருக்கிற கூலிங்க்கு அதற்கு குப்புன்னு ஏறுது. சும்மா சொல்லக்கூடாது. இந்த பிள்ளைக்கு இந்த பிளவுஸ் எல்லாம் எங்கே கிடைக்குதுன்னு தெரியலையா. நானும் புது மண்டபம் இருக்கிற ஜவுளி கடையை பூரா சுற்றி முற்றி பார்த்துட்டேன். தக்காளி கிடைக்க மாட்டேங்குது. எங்கள் அண்ணன் ஆரோக்கியசாமி என்கிட்ட தான் கேட்கணும். அவர் மூலியமாக ஏதாவது ஒரு வாங்கி ட்ரெஸ்ஸை வாங்கி தச்சாச்சா உண்டு. என்னண்ணே ஹாய்,
ஹாய்,
நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க.
thank you.
உங்கள் மண்டைக்கும் அந்த கொண்டைக்கும் அப்படியே நீங்கள் அதை மூடிட்டு போகாதீங்க. நான் கொண்டையத்தான் சொன்னேன். பழைய நடிகை அம்மா சரோஜாதேவி அம்மாவை பார்த்தது போல ரொம்ப அழகாக இருக்கீங்க. நீங்கள் ஏன் இப்படி இளைஞர்களை மனசை ஏன் இப்படி கெடுக்குறீங்க? ஏன் உங்களை நினைச்சு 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 ஏன் ரெண்டு நாளை தூக்கம் வரல? ஏன் எதுக்கு? பாவம் மைசூட்டுக்காரர் அந்த பக்கம் போய்கிட்டு என்னென்ன வேலை பார்க்குற தெரியுமா? முன்னாடி என்ன செஞ்சீங்கன்னு தெரியல, போய் அங்கிட்டு கண்ணீர் வடிச்சிட்டு வர்றாரு. இப்படியா
ஏய், வாங்குற காசுக்கு மேல நடிக்கிற, ஒழுங்கா நில்லு.
இங்க இப்படி இருந்தா அப்படி எப்படி வருது? பொதுவா திரையுலகத்துல ரம்பா கேள்விப்பட்டிருப்போம்ல, அந்த அம்மாவுக்கு எது அழகுன்னு சொல்லுவோம்? தொடை அழகு. அந்த பிள்ளைகிட்ட அழகு தொடை அழகு, வாழைத்தண்டு மாதிரி சும்மா முள்ளு முள்ளுன்னு இருக்கும். கலைக்கவே மாட்டா. மசிருந்தா தானே முறுக்குன்னு இருக்கேன். கை காலு எல்லாம் அப்படியே வாழைத்தண்டு அதை விட இன்னொன்னு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? பாப்பாவுடைய குண்டி. குண்டியை பார்த்ததில்ல ஏமா, பேரும்போது கூட பார்த்ததில்ல, ஏங்க இப்படி பார்த்ததில்ல. இங்க பாருங்க, எக்ஸ்கூஸ் மீ, இங்க பாருங்க, அடே எங்க அப்பா
ஏன்
ஆண்டவன் படைப்பு யாருக்கு கொடுத்து வச்சிருக்கோம் தெரியல. இந்த பிள்ளைய அப்படியே அணு அணுவா ரசிக்கணுங்க. எஸ்கூஸ் மீ, கோச்சிக்க மாட்டீங்களே? லேசா அந்த காலை மட்டும் தூக்குங்க, சும்மா தூக்குங்க. அப்படியெல்லாம் செய்யறாங்க. காலை மட்டும் தூக்க தான் சொன்னேன். வா, வெரி நைஸ். இங்க வாரி, அடேங்க அப்பா. ஐயா, இந்த யானை குட்டி பார்த்துருக்கீங்களா? யானை பாகன் மேலே ஏறதுக்கு காலை லேசா அப்படி தூக்கி கொடுக்கும். இந்த பிள்ளை காலை தூக்குதானே எதுக்கு? நான் ஏறுறதுக்கு. ஹாய்,
ஹாய்.
நீங்கள் ரொம்ப கருப்பாக இருந்தாலும் கலையாக அழகாக இருக்கீங்க. உங்கள்கிட்ட பிடிச்சதே அந்த லிப்ஸு தான். ஆ ஆ நோ நோ மூடாகுது, அப்படி சிரிக்காதீங்க. What is your name? உங்கள் பேர்?
விரல விடு,
மாமா என் பேரை சொல்லி கூப்பிடுங்க. சும்மா கூப்பிடுங்க, மாப்பிள்ளைன்னு கூட கூப்பிடுங்க. நல்லா கேட்குதே. இந்த பிள்ளை பேர் சொல்லும்போது மட்டும் எனக்கு தப்பாக கேட்குதே. எஸ்கூஸ் மீ, உங்கள் பேர் கேட்டேன், உங்கள் பேர் என்ன?
விரல விடு.
விரல விட. சரி, புள்ள ரொம்ப ஆசைப்படுது. அண்ணா இந்த தேங்காய் எண்ணெய்
ஏய் எதுக்கியா?
தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சோம்னா உடம்பு சூடு குறையும் சொல்லுவாங்க. உங்க பேர் என்னன்னு கேட்டேன்.
ஏடா செவிட்டு பயலாடா நீ? ஓயாமலா சொல்லுவாங்க. எத்தனை தடவை சொல்றேன், விரல விடு விரல விடுன்னு.
என்னது?
மொகர கட்டைய பாரு, ஓயாமலா பேர் கேட்பாங்க. மூஞ்சி மொகர கட்டைய பாரு.
உங்க பேர் உங்க பேர் இல்லம்மா, உங்க நல்லா கேளுங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரியா அந்த செவிட்டு பயல கூட்டிட்டு வந்து விட்டுருக்காங்க. சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு பிய திங்கிறியா? எரும மாட்டுக்கு பிறந்தவன், எரும மாடு.
நீங்க உங்க பேரு விரல விடுவா?
ஆ விடவா இல்ல, விரல விடு.
விரல விடு.
ஆ
காலி என்னடா பேர் விரல விடு, உரல விடு, உலக்கைய விடுன்னு இப்படி மாயா பேர் வைப்பாங்க? பொம்பளை பிள்ளைக்கு பேர் அழகா வைப்பாங்க, மீனாட்சி, காமாட்சி, விஷாலாட்சின்னு பேர் வைப்பாங்க. உங்களுக்கு மட்டும் ஏன் விரல விடுன்னு பேர் வச்சிருக்காங்க?
மீனாட்சி காமாட்சி விசாலாட்சிலாம் வைக்கிறாங்கன்னா அவங்க அவங்க குலசாமியா இருக்கும், இல்லை சாமி பேர் வைக்கணும்னு இருக்கும், இல்லை அந்த எழுத்துல வரணும்னு இருக்கும்.
ஆ
எனக்கு எனக்கு எங்க அம்மா அப்பா வச்சாங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய பிளாஷ்பேக் இருக்கு. என் பேர் ஆ எங்க அம்மா அப்பாவுக்கு ரொம்ப நாளா குழந்தையே இல்லையா?
ஓ, இதுக்கு ஒரு கதை இருக்கா? என்னம்மா அப்படி சொல்றீங்க? அப்பாவுக்கு அம்மாவுக்கு குழந்தை இல்லை, நீங்க பிறக்கல.
ஆ அஞ்சு வருஷமா குழந்தை இல்லை. ஆ எங்க அப்பாவோட அம்மா சும்மா திட்டிகிட்டே இருக்கும் எங்க அம்மாவை.
யார?
எங்க அம்மாவை ஆ பிள்ளை பிறக்கல பிள்ளை பிறக்கலன்னு எங்க அம்மாவை திட்டிகிட்டே இருக்கும் எங்க அம்மா அப்பாயி.
உங்க அம்மாவை யார் திட்டுவா? அப்ப பாட்டி, அப்பா பெத்தவங்க.
ஆ அப்பா பெத்தவங்க. அப்புறம் எங்க அம்மா கோவிச்சுக்கிட்டு நேரா எங்க அம்மா வீட்டுக்கு போயிருச்சு.
அம்மாச்சி வீட்டுக்கு போயிடுச்சுன்னு ஏன் இங்க வர்றீங்க?
கதைங்க.
ஓ, கேரக்டருக்கு ஒட்டி வர்றீங்க.
ஆ ஆமா, இப்ப நான் தான் எங்க அம்மா, நீங்க தான் எங்க அப்பா.
சரி, ஓகே. நான் புரியலையே. புருஷன் பொண்டாட்டி மாதிரி.
ஆ, எங்க அம்மா அப்பா நீங்க நம்ம ரெண்டு பேர் கதை.
உங்க அப்பா அம்மா மாதிரி நம்ம, உங்க அப்பா மாதிரி நானு, உங்க அம்மா மாதிரி நீங்க.
ஆ ஆ ஏங்க உங்க அம்மா என்னை திட்டிகிட்டே இருக்காங்கங்க, புள்ள பறக்கல புள்ள பறக்கலன்னு.
என்னங்க என்னடா
புள்ள பறக்கன்னா நான் மட்டும் செஞ்சா போதுமா, நீ நல்லா செய்யலைன்னு உங்க ஆத்தா கறிக்கு தெரியுமே.
நானும் செய்யலான்னு தான் பார்த்தேன், நீ பேக்க தூக்கிட்டு ஊருக்கு போயிறியடி. அப்புறம் எங்கடி நான் போய் தனியா செய்ய, தனியாத்தான் உட்காந்து செய்யணும்.
நான் மட்டும் என்ன, நான் நேற்று வீட்டுல இருந்தேன், நீ பேக தூக்கிட்டு போயிட்டு
நான் தான் கூப்பிட்டேன் வான்னு, என்னைய சந்திர ஏமாத்தி கூட்டிட்டு போயிட்டாரு.
அப்படின்னு எங்க அம்மா அப்பா அழுகுறாங்க.
ஏ இதுவே நல்ல டையா இருக்கு.
அப்புறம் எங்க அம்மா கோச்சுக்கிட்டு எங்க அம்மா வச்சு வீட்டுக்கு போயிடுச்சா. அப்புறம் எங்க அப்பா ஊட ஊட வந்துட்டு வந்துட்டு எங்க அம்மா பார்த்துட்டு பார்த்துட்டு போவார். இல்ல என்னதான் இருந்தாலும் அம்மாவுக்கு தானே பிடிக்கல, புருஷனுக்கு பிடிக்கும்ல.
ஏப்பா
கண்டிப்பா புருஷனுக்கு பிடிக்கும்.
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு
அண்ணே, அத்தாப்பத்தான் அந்த கட்டிலுக்கு கீழே நான் ரொம்ப நாளாக கிடந்து என்னைய கதை கவனிக்கலையா நீங்க? கட்டில் கீழேவே நானும் எதிர்பார்த்துக்கிட்டு என்னைக்குடா வாய்ப்பு கிடைக்கும்னு கிடந்தேன். நான் ஒரு நாள் கூட கண்டுக்கிறலையே.
உனக்கு தெரியலடா, பரனுக்கு மேல ஒருத்தர் இருந்து அவனுக்கே வாய்ப்பு கிடைக்கல.
டேய் இருடாமா, கட்டில் கீழே தானே நீ படுத்திருந்த பத்தியா? இப்ப கட்டிலுக்கு மேலேயே படுத்து கிடக்கிற பத்தியா? விடு, ஏன் எதிர்பார்க்கிற?
அப்புறம் திடீர்னு எங்க அம்மா ஒரு நாள் வாந்தி எடுத்து மாசம் ஆயிட்டாங்க.
செயல்பாடு அப்படி செஞ்சிருக்கேன்.
ஏய் எங்க அப்பா செஞ்சாரியா?
புருஷன் நான் அப்படித்தானே சொல்லணும்.
ஆ, நான் உனக்கு தெரியாதுல, நான் நான் மாசமா இருக்கிறது உங்களுக்கு தெரியாதுல, நான் தான் எங்க அம்மா வீட்டுல இருக்கேன்ல, அங்க இருந்து உங்களை பார்க்க ஒடியாடுறேன்.
நான் செஞ்சது எனக்கே தெரியாது, எனக்கு தெரியாது. ஓஹோ, நானும் ஓடியாரேன் உன்னைய பார்க்கறதுக்கு.
எதுக்கு? ஆ, ரெண்டு பேரும் ஒடியாந்து.
ஆ ரெண்டு பேர் ரூம் பார்ப்போமா?
ஆஹா வேண்டாம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ப்போம்.
என்னங்க என்னங்க, நான் மாசமா இருக்கேங்க.
என்னடா யாருக்குடா?
ஏய்
சி, எனக்கு தானா? மாத்தி சொல்லிட்டேன்.
ஏய் எங்க அப்பாட்ட எங்க அம்மா சொல்லுதியா?
ஆ ஆமாண்டா, மோசமா இருக்கியாடா, வயிற்றுக்குள்ள என் குழந்தை இருக்கானாடா.
ஆமா ஆமாங்க ஆமாங்க
இந்த பழக்கம் தான் ஆகாதுங்கிறது. ஒரு ஆக்ஷனோட நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த கெடுக்கு வந்திருக்குமே. ம், வயிற்றுல குழந்தை இருக்காடா.
ஆமாங்க அப்படின்னு சொன்னோனையும் எங்க அம்மாச்சி என்ன பண்ணுது, ஏய் அவன் தான் அவங்க அம்மா பேச கேட்டு உன்னை என் வீட்டுக்கு அனுப்பிட்டால, அவன் போய் அவங்க அம்மா கூட்டிட்டு வரட்டும், நீ வாணி என்னை இழுக்குது எங்க அம்மாச்சி.
ஓ, நான் உன்னைய விட மாட்டேன், நானும் உன்னைய விட மாட்டேன்.
நான் போக மாட்டேன்.
என்னடா தொலைங்கவா? சின்ன தொலையா பெரிய தொலையா?
கைய புடிச்சுக்கிட்டு எங்க அம்மா விடாம இருந்துச்சா, அந்த நேரத்துல பிரசவ வலி எடுத்து நான் பிறந்துட்டேன்.
ஆ யார் நீங்க?
ஆ, அப்ப எங்க அம்மா க விரல விடு விரல விடுன்னு சொன்னாங்கல்ல, அதை அப்படியே எனக்கு பேரா வச்சுட்டாங்க விரல விடுன்னு.
ஓஹோ, ஆ ஏண்டா பேரை கேட்டதுக்கு இப்படி ஒரு கதையாடா? உங்க அப்பா கையை பிடிச்சிக்கிட்டு விடாம இருந்ததுனால இவங்க சொன்னாங்களா வரல விடு வரல விடுன்னு, அதனால பிறந்ததுனால வரல விடுன்னு பேர் வச்சுட்டாங்களாம்.
என்னைய விருவீடுன்னு பேர் இருக்கேன்னு விரல வீடுன்னு பேர் இருக்க கூடாதா?
ஏம்மா அது ஊருமா, இது பேருமா?
என்னைய ஒரு ஊருக்கே அந்த பேர் வச்சிருக்காங்க, எனக்கு ஒத்தாளுக்கு வைக்க கூடாதா?
அப்போ உங்க பேரு விரல வீடு.
ம்,
Very nice name. உங்களுக்கு எனக்கு எவ்வளவு ஒற்றுமை பார்த்தீங்களா?
என்ன ஒற்றுமை?
போன ஜென்மத்திலேருந்து நம்மளுக்கு ஒற்றுமை தொடர்ந்தே வருது.
ம், உங்களுக்கு நாலடி
உங்களுக்கு விரல விடு, எனக்கு நாக்க விடு. நீ ரெடியாக தான் இருப்ப. கண்ணே எங்கள் மாமா செல்வம் சும்மா தான் இருக்காப்புல.
வேண்டாம்.
இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
அவருக்கு நேரம் இது அங்க போகட்டும்.
சு, என்ன பண்ணுறீங்க இங்கே?
இப்ப இப்ப புதுசா சிலைமான் வரைக்கும் போறாரு.
என்ன வியாபாரம் பண்ணுறீங்க? நான் ஒன்றும் சொல்லலை, நான் ஒன்றும் சொல்லலை. என்ன வியாபாரம்?
நொங்கிய வர
நொங்கு வியாபாரம். அத்தியாரே மலக்கண மலை மலை அம்மா.
ஆனோல அம்மா உன் மேலே கிடைக்குது சும்மா. அண்ணே இருப்ப கொடுங்கண்ணே,
வந்தாலும் உன்னைய கொல்ல போறேன்.
மைக் எடுத்து கொடுங்க. ஆகா இல்ல அந்த சங்கத்து தலைவரா இருப்பார் அவரு.
விடு, போய் தொலையட்டும். நாளைக்கு பெட்டிக்காரன் பப்புன்னு போட சொல்லுவான். வேணாம், அவர் செய்ய மாட்டார்.
மாமா விரல விடுது.
ஆனால் இந்த மிருதங்க மேலே கொஞ்சம் ஏற்றுங்க. அவுட்ரு தான் போகுது, சைடு இன்னரில் ஏற்றுங்க, சும்மா ஏற்றுங்க. இந்த இந்த பாக்ஸில்
அண்ணே ரொம்ப கத்தாதீங்க, வெடிச்சிடாம.
எனக்கெல்லாம் வெடிக்காது.
சீரானே
ஏண்டா உனக்கு இருக்கிற மாதிரி எல்லாருக்கும் ஆசைப்படுறியா? இப்போ ஏன் பாடல? ஏ செண்பகமே
செண்பகமே செண்பகமே
உவரத முடிக்க போறே தன்னே நன்னானே. ஏத்தா இந்த பாப்கார்ன் விற்கிறாத்தா? ஏத்தாய் பேசாம ஒரு இடத்துல உட்காருங்க, வேணுங்கிறவங்க வந்து சாப்பிடுவாங்க வாங்கி. இப்படி தூக்கிட்டே இப்படி அலையிறியே, கால் வலிக்கலையா? ஏத்தா இந்த பாருங்க, ஐஸ் வண்டிக்காரெல்லாம் அப்படியே நிற்கிறாரு பாருங்க, எங்கிட்டாவது வண்டியை நகட்டுறாரா? இப்படி பாப்கார்னை தூக்கிட்டு இப்படி அலைஞ்சா காலு தான் வலிக்கும் உனக்கு. அப்படியே உட்காந்துருங்க, பாப்கார்ன் வேணுங்கிறவங்க வந்து வாங்குவாங்க. ஆ, அதுக்கு மேலே உனக்கு முடியலன்னா கொட்டாய்க்குள்ளே கூட வந்து வை, நான் கூட விட்டு கொடுக்குறேன். சம்பாரிச்சிட்டு போகுது ஏப்பு. சீரான ஏ செண்பகமே செண்பகமே ஏ செண்பகமே.
சீரானே செண்பகமே செண்பகமே செண்பகமே.
பச்சரிசி மாவிடிச்சு
மாவிடுச்சு மாவிடுச்சு
சக்கரையில் பாகு வச்சு
பாகு வச்சு பாகு வச்சு மிளகிடுச்சு மிளகிடுச்சு
இடிச்சு மிளகிடிச்சு பக்குவமா கலந்து வச்சு அம்மனுக்கு மாவிளக்கு
கலந்து வச்சு கலந்து வச்சு எடுத்து அண்ணே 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 அங்கே சரி அங்கே அண்ணே
அம்மனுக்கு மாவிளக்கு
எடுத்து வந்தோம் எடுத்து வந்தோம்.
அம்மனவ எங்களை காக்க வேணும் காக்கவே சாமி.
மதுரை மாறி கொழுந்து வாசம்
ஏராசாவே உன்னுடைய நேசம் மானோட பார்வை மீனோட சேரும்
மானோட பார்வ மீனோட சேரும்
மாறாம என்ன தொட்டு பே.
மறையாது உன்னுடைய வாசம்.
இந்த கோயில் காப்புக்கு கட்டி இருக்கவங்களாம் மன கட்டுப்பாடோடு இருக்கணும். எதையும் பார்த்து மனசை சஞ்சலத்தை விட்டுறக்கூடாது. காப்பு கட்டினதுக்கப்புறம் ஐயா நீங்கள் பார்க்குற கண்ணோட்டம் பயங்கரமாக கொலவெறியாக இருக்குது. நான் கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். ஆமாம். குன்னக்குடி குமரையா குறைகளை தீரையா, குன்னக்குடி குமரையா குறைகளை தீரையா, மனமும் நல்ல வளமும் வளமும் நல்ல மனமும் சண்முகநாதன் சன்னதி நான் வணங்கும் சன்னதி.
குடும்பத்தான சம்மதி நான் வணங்கும் சன்னதி.
குன்னக்குடி குமரையா குறைகளை தீரையா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியர் சம்பரின பாச வச்ச ராசாதி, வாராறு ஊருக்குள்ள போராறு தெருக்குள்ள, பூமால தோள் மேல சூட, பல்லாக்கு குதிரையில பவனி வரும்.
பவனி வரும் மீனாட்சி பாசவச்ச ராசாத்தி ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள பவனி வரும் மீனாட்சி.